PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக நடிகை ஆர்த்தி அவர்கள் கூறியிருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் சார் கூட நான் ஒரு 4-5 திரைப்படங்கள் பண்ணியிருக்கிறேன். அவரை மாதிரி ஒரு கட்ஸோட எந்த ஆளையும் பார்க்க முடியாது. எங்களுக்கும் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாரு. எங்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே மிக ஒரு நல்ல ஒரு நடிகர்களே தலை சிறந்த ஒரு நடிகர் அவர் தான். அவரை மாதிரி இப்போ நடிகர் சங்கத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா கமல் சார், ரஜினி சார் பீக்கில் இருக்கிறாங்க. அந்த டயத்துலேயும் அவர் நடிகர் சங்க தலைவராக ஏற்று மிக அருமையாக அவர் அந்த இடத்துல இருந்து அந்த நடிகர் சங்க கடனையும் அடைச்சார். அதுதான் பெரிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, சிவாஜி சார் இறந்து அந்த கூட்டத்தையும் க்ரௌடையும் இது பண்ணாப்புல. இப்போ அவர் மறைந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தெல்லாம் அவர் க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுவார். இப்போ ஞாபகம் வருது, ஏன்னா இவ்வளோ மக்கள் வந்திருக்கிறாங்க அவர் மறைந்த பிறகு. அவரை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உதவின்னு கேட்டால் உடனே பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதன், மிக சிறந்த ஒரு மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த நேரத்துலையும் யார் உதவி கேட்டாலும் உடனே செய்யக்கூடிய ஒரு வள்ளல் குணம் படைத்தவர் கேப்டன் விஜயகாந்த் சார். அவர் கூட படம் பண்ணும்போது குழந்தையிலேருந்து நான் அவர் கூட படம் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் பெரிய ஆள் ஆன பிறகு அதுக்கு பிறகு படங்கள் எதுவும் கிடைக்கல. சிறு குழந்தையிலேருந்து நிறைய திரைப்படங்கள் அவர் கூட நடிச்சிருந்தாலும் சத்திரியன் இது போன்ற பல திரைப்படங்களில் அவர் கூட நடித்த எனக்கு அனுபவங்கள் மிக பிடிக்கும். அவரை மாதிரி அது மாதிரி நடிகர் சங்கத்தில் திரும்ப அந்த கடனை அடைத்த பிறகும் மீதி அமௌண்ட்டையும் அதில் வச்சுருந்தார். அந்த ஃபண்டு இருந்தது, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. நடிகர் சங்கம் ஒன்று இருக்கா என்று தெரியவில்லை என்று ஆர்த்தி அவர்கள் மிக அருமையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி கூறியுள்ளார்கள்.